இன்றைக்கி உலகம் முழுக்க பேசிக்கிட்டே இருக்க ஒரு விஷயம், RCB கப் அடிச்சிருச்சிங்க. ஈசாலா கப் நம்ம இதே பா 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 எப்படியோ கப்பு அடிச்சிட்டாங்க முதல் கப்பு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவங்க கடந்து வந்த பாதைகள், அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த கதைகளத்தில் பார்க்க போகிறோம். எஸ், சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு இவ்வளவு கனவு, எத்தனை தடை வந்தாலும் நம்ம கனவு வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 2008 ஆரம்பித்த இந்த பயணம் தோல்விகளாலே நிறைஞ்சிருந்தாலும் அவங்க அவங்க மேலே வச்ச நம்பிக்கை என்றைக்கும் கொஞ்சம் கூட சரியவே இல்லை. அது மட்டும் இல்லை, இவங்களோட பாதை எளிதாக இருந்தது கிடையவே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் RCBக்கான ஒவ்வொரு பாடம், அவங்களோட ஒவ்வொரு ரன்களும் அவங்களுக்கான ஒவ்வொரு சவாலாக அமைஞ்சிருந்துச்சு. கடைசியில் எல்லாருமே சொன்னாங்க, RCB முடிஞ்சிடுச்சு, இவங்க எப்போ வந்தாலும் இவங்க கப்பே கிடைக்காது. அப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கான ஒரு பதிலடி தான் இந்த RCBக்கான வெற்றி. விராட் கோலி ஒரு 18 வருஷ கனவு. எவ்வளவு தோல்வி அடைஞ்சாலும் அவங்களோட ரசிகர்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கை இன்னும் குறையவே குறையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணும் நான் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம். முதன் முதல்ல 2008 உள்ளே வராங்க RCB அணி. இவங்களோட கனவே 2008 ஆரம்பித்த அந்த ஒரு பயணம், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புது நம்பிக்கை, ஒவ்வொரு தோல்வியுமே அவங்களுக்கு ஏற்பட்ட கண்ணீர்கள், அதை ஒருபோதும் நம்பிக்கையாக யாரும் வெல்லலை. எஸ், கண்டிப்பாக முதல் மேட்ச்லேயும் அவங்க பெரிய தோல்வி அடைஞ்சாங்க. 2009 அவங்க முதல் முறையாக ஃபைனலுக்கு போகிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக தோல்வி அடைஞ்சிறாங்க. மிகப்பெரிய மன வருத்தத்தோடு அங்கேருந்து வெளியே வராங்க. 2011லேருந்து 2016 வரைக்கும் அவங்க பெரும் தோல்விகளையும் சந்தித்து அவங்களோட கடினமான காலங்களை நாமளும் வெற்றி அடைஞ்சிட மாட்டோமா, இந்த கப்பை நாமளும் சுவைச்சிட மாட்டோமா, நம்மளை நம்பியிருக்க ரசிகர்களுக்கு நாம் ஒரு வெற்றி கனியை கொடுத்துட மாட்டோமான்னு ஏங்கி ஏங்கி தொடர்ந்து தோல்விகளே கொடுத்துட்டு வராங்க. 2017, 2019 போட்டியே முடித்தோம் கடைசியில். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறலை, RCB ரசிகர்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கை, அவங்க மேலே வச்ச அன்பு குறையவே இல்லை. 2001, 22, 23, 24 இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. RCB ஃபேன்ஸ் அவங்க மேலே வச்ச நம்பிக்கை என்றைக்கும் குறைக்கவே இல்லை. விராட் கோலின்ற ஒரு தனி மனுஷன் மேலே வச்ச அந்த ஒரு நம்பிக்கையும் பாசமும் அவ்வளோ லாயல்ட்டியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது இந்த டீமுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா டீம் ரசிகர்களும் அவங்க டீம் மேலே, அந்த பர்சன் மேலே எல்லோரும் நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் RCB ஏன் இன்றைக்கி ஸ்பெஷல்? எஸ், 18 வருஷம். 18 வருஷன்றது சாதாரண இல்லை. ஒவ்வொரு தோல்வியில் தன்னோட தோல்வியை சந்திக்கிறப்பவும், ஒவ்வொரு தோல்வியும் தான் நேரிடுறப்பவும், அது இருக்கிறப்பவும் அந்த மக்களோட வலிகள், வேதனைகள் எங்கே போய் சொல்லுவோம்? கண்டிப்பாக அதை சொல்ல வார்த்தைகள் கிடையாது. ஆனால் இந்த 2025 கோலி ஓடி வந்தார். ரசிகர்கள் கதறி அழுகுறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இது வெற்றி இல்லை. இந்த வெற்றியை வந்து வெற்றின்னு சொல்லவும் முடியாது. 18 வருஷத்தோட கனவு, பல மக்களோட ஆசை, பல மக்களோட சந்தோஷம், விராட் கோலின்ற ஒரு தனி மனிதன் மேலே வச்சிருந்த ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக ஜெயிச்சிட்டாரு. இது நம்மளோட வாழ்க்கைக்கும் உகந்ததாக இருக்கும். பல விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருப்போம். பல விஷயங்களை எதிர்த்து எதிர்த்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் RCB மாதிரி நீங்களும் வெல்லலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்களும் வெல்லலாம். இந்த உலகம் உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம முயற்சி பண்ணுறோமா பண்ணலையான்னு மட்டும்தான் அதோட வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரே விஷயம், கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி பண்ணால், உண்மையாக இருந்தால், ஹானஸ்ட்டாக இருந்தால், உங்களோட கனவுக்காக உண்மையாக உழைச்சிங்கன்னா ஏதோ ஒரு சமயம் நீங்களும் வெற்றி அடையலாம். ஸோ இந்த RCB யோட வெற்றி இந்த டீமுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். சிஎஸ்கேவாக இருந்தாலும் சரி, மும்பை இந்தியன்ஸாக இருந்தாலும் சரி, எந்த டீமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக RCB யோட இந்த வெற்றியை எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே தான் நம்மளோட லைஃப்லேயும் எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் கடினமாக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நாமளும் வெற்றி அடையலாம். இந்த ஒரு பதிவு பிடிச்சிருந்தா உங்களை RCB க்கு நண்பருக்கு கங்க்ராட்ஸ்ரான்னு சொல்லி அவனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒரு கனவை கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். My time will come soon. மறக்காமல் நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதிகாலத்தில் உங்களை சந்திக்கிறேன். RTS.